சீமான் பேசுவதெல்லாம் தமிழ் தேசியமே கிடையாதுங்க. அது ஒரு ஏமாற்றுக்கார வேலை, அது ஒரு போலி தமிழ் தேசியம் அப்படின்ட்டு திருமாவளவன் அவர்கள் வந்து கூறியிருக்காருங்க. மேலும் பல விஷயங்களை அவர் வந்து பதிவு செய்திருக்காரு. அதில் மிக முக்கியமான விஷயம், இனத்தின் அடிப்படையில் மொழியின் அடிப்படையில் பேசுவதையெல்லாம் ஒன்றுத்துக்குமே பிரயோஜனப்படாது. ஒருவேளை பிரயோஜனப்படுது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னாலும் அது எழுச்சி பெறாது, அது ஒன்று நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஸ்பீச்சை சமீபத்தில் கொடுத்துருக்காரு. அது எந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகை வள்ளுவன் அப்படிங்கிற ஒருத்தவருக்கு வந்து திருமண விழா. அந்த இடத்துல போயிட்டு அண்ணன் வந்து தமிழர் தான் தமிழை ஆளணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவை கிடையாதுங்க, ஜனநாயகவாதிகள் ஆள்வதே போதுமானது, இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கும் தமிழ் தேசியம்ட்டு இப்போ பேசுகிறதெல்லாம் பொய், அது போலி தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரால் முடிஞ்ச அளவுக்கு கிழித்து எறிந்திருக்காரு. கரெக்டாக இந்த வீடியோ வைரலாக தொடங்கின உடனே தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசிய பிள்ளைகள் என்ன சம்பவம் பண்ணாங்க அப்படின்னா, என்னத்தை திருமா அவர்கள் இப்போல்லாம் பேசி சொன்னாரோ அதே விஷயத்தை தான் ஒரு காலத்தில் சரின்னு சொல்லி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு என்னங்க பதில் சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங்கே அந்த வீடியோவை பகிர ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முன்னொரு காலத்தில் தமிழ் தேசியம்ங்கிறது எப்படி சாத்தியப்படுத்த முடியும், எப்படி அதை வந்து மக்களிடையே தெளிவுபடுத்த முடியும் அப்படின்னா, ஒருவரை தமிழர் என்பது தெரிந்து கொள்ள மொழியின் அடிப்படையில் அவரை நம்ம பிரித்து பார்ப்பது மிக முக்கியமானது. அப்படி செய்யும்போது இலகுவாக தமிழ் தேசியம் என்பது என்னங்கிறது புரியுங்கிறத ஒரு காலத்தில் திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்காரு. இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தான் ஜனநாயக சக்தியாக மாறிவிட்டதாக எல்லால ஜனநாயக சக்திகள் கூட வந்தால் போதும், இந்த தமிழர்கள் அப்படி இப்படின்னு பேசுகிறதெல்லாம் தேவையற்றது அப்படின்ட்டு நேரடியாக இப்பொழுது தற்போதைய காலகட்டத்தில் தமிழ் தேசியத்தை ரொம்ப அழுத்தமாக பேசக்கூடிய கருத்தியல் கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து அவர் வந்து முன்வைக்கிறாருங்க. முன்னாடி ஒன்று பேசுறது, பின்னாடி ஒன்று பேசுறது, ஏன்னா இப்படி குழப்பம் விளைவிக்கிறீங்க அண்ணா அப்படின்னு சொல்லி பலரும் கேள்வி கேட்குற இடத்துல இப்போ திருமாவளவன் இருக்கார். அவர் கூறிய இந்த கருத்தை பற்றி உங்களுடைய பதில் என்னங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.